நன்றியுரை வாசிப்பதற்காக நமது ஜும்மா மஸ்ஜிதினுடைய மக்தப் ஆசிரியர் ஓயு லுக்மானுல் ஹக்கீம் பிலாலி அவர்கள் வருகிறார்கள். இது போல இன்னும் குர்பானியினுடைய மசாயில் சட்டங்களில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் எழுதி கொடுத்தாலும் சரி, அல்லது கேள்விகள் இருந்தாலும் சரி, இங்கே ஓமலூரில் இமாம்கள் பேரவையினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் அவர்களை அணுகி உங்களுடைய கேள்விகளை கேட்டால் அதற்குரிய உலமாக்களை அணுகி உங்களுக்கான விளக்கங்கள் கண்டிப்பாக பெற்றுத் தரப்படும். அதையும் பயன்படுத்திக் கொள்ளும் தேவையில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழுக்கும் நன்றிக்கும் சொந்தக்காரனாகிய அல்லாஹுவை நினைவு கூர்ந்தவனாக, வச நஜிசி சாக்கிரீன், சுக்குரு செய்யக்கூடியவர்களுக்கு நாம் நற்கூலியை வழங்குகின்றோம் என்ற இறை வசனத்தை நினைவு கூர்ந்தவனாக, இந்த குர்பானி மசாயில் அரங்கம் கேள்வி பதில் நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்திய ஜி கலீல் அகமது ஹசரத் அரசு ஹாஜி அவர்களுக்கும், இன்னும் நெறியாளராக இருந்து அற்புதமாக செயல்பட்ட ஏஹெச் முகமது நிசாமி பிலாலி அவர்களுக்கும், கிராத் ஓதிய எஸ்பி முஸ்தாக் அகமது தாவூதி அவர்களுக்கும், கீதம் இசைத்த ஓஏ ஹாஜா முஹீத்தீன் ஹசரத் அவர்களுக்கும், இன்னும் வரவேற்புரை வழங்கிய ஓகே சலாஹுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும், இன்னும் துவக்க உரையாற்றிய மௌலவி ஹாஃபில் அல்ஹாஜ் எம்ஜி ஷிஹாபுத்தீன் மஹ்லரி ஹசரத் அவர்களுக்கும், இன்னும் மசாயில் சட்டத்தை மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் விளக்கமாக பேசிய மௌலவி ஹாஃபில் ஏஎஸ் ஹாஜா மொயினுத்தீன் ஃபைசி பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும், இன்னும் மௌலவி ஹாஃபில் காரி முஃப்தி ஓபி நிசாமுத்தீன் ஆமிரி ஃபாசில் பாக்கவி அவர்களுக்கும், இன்னும் வினாக்களை தொடுத்த ஓபி அசாருத்தீன் பிலாலி ஹசரத் அவர்களுக்கும், இன்னும் இந்த ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையினுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த ஜமாத்தினர்கள் அனைவருக்கும், இன்னும் நிர்வாகத்தினர்கள் அனைவருக்கும், இன்னும் இந்த நிகழ்வுக்கு தங்களுடைய பொருளாலும் உடலாலும் உதவி செய்த அனைத்து நபர்களுக்கும் ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையின் சார்பாக நன்றி கலந்த ஜஸாக்குமுல்லாஹு அஹ்சனுல் ஜஸா என்ற துஆவுடன் நிறைவு செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. பெண்கள் அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹு அஹ்சனுல் ஜஸா என்ற துஆவுடன் இனிதே நிறைவு பெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எதுவும் இல்லாத உதவி செஞ்சுக்கங்க. துவா உங்களுக்கு.